ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் சொல்றதுக்கு முன்னாடி, நம்ம இன்ஸ்டியூட்லேருந்து எஸ்ஐ, பிசி ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோன்னா, ஹவுஸ் ஒய்ஃபு இல்லை வீட்டுக்குலேருந்து பார்த்தோன்னா படிக்க முடியாத சுச்சுவேஷன் வந்து வெளியில் போய் படிக்க முடியாத நபர்கள், இல்லை வீட்டில் வந்து பார்த்தோன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க, இல்லை ஏதோ ஒரு சுச்சுவேஷன் பொருளாதார காரணம் நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன் சார், என்னால் வந்து பார்த்தோன்னா கிளாஸ் ஸ்ட்ரெயிட்டாக போய் படிக்க முடியல, பட் ஆனால் படிச்சு நான் வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறேன் அப்படின்ற உங்கள் எல்லாருக்காகவும் பார்த்தோன்னா ஆன்லைன் கிளாஸ் அவைலபிளாக இருக்குது. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர்ல வந்து பார்த்தோன்னா எயிட் தௌசண்ட் மதிப்புள்ள இந்த கிளாஸ் வந்து பார்த்தோன்னா ஜஸ்ட் ஃபோர் தௌசண்ட் வந்து நான் உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ முற்றிலும் பார்த்தோன்னா லைவ் கிளாஸ் தான் உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. கொஸ்டின் ஆன்சர்லாம் கொடுத்துருவாங்க. ஸோ உங்களுக்கு டெஸ்ட் பேட்சஸ்மே வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இலவசமாக பார்த்தோன்னா நாலாயிரம் ரூபாய் அதுக்குள்ளேயே பார்த்தோன்னா உங்களுக்கு புக்ஸ் வந்து ஃப்ரீயாக நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருவோம். சரியா? ஸோ புக்ஸோட மெட்டீரியலே பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்கும் வேல்யூவே. அந்த வேல்யூஸ் புக்கில் மதிப்பு உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா கொரியரில் ஃப்ரீயாகவே உங்களுக்கு கொரியர் வந்து நாங்கள் பண்ணி விட்டுருவோம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி தான் இது. ஸோ இதை ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எஸ்ஐ மற்றும் பிசி ரெண்டுத்துக்குமே ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைன் கிளாஸ் ஸ்டார்ட் எப்போ வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா ஆகஸ்ட் பதினஞ்சு இந்தியாவுடைய சுதந்திர தினம். இந்தியாவுடைய சுதந்திர தினத்தை அப்போ தான் பார்த்தோன்னா புதிய வகுப்புகள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தோன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் வந்து கொடுக்குறோம். இந்த ஆஃபர் யாராக அப்ளிகபிள் பார்த்தோன்னா முதலில் சேரும் ஐம்பது நபர்களுக்கு மட்டுமே இந்த ஆஃபர் வந்து பார்த்தோன்னா அப்ளிகபிள். எட்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள கோர்ஸ் ஜஸ்ட் ஃபோர் தௌசண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. இதில் சிறப்பு அம்சம் பார்த்தோன்னா, ஸோ தகுதி வாய்ந்த ஆசிரியர்கள் பாடம் நடத்தப்படும், தினசரி தேர்வு, மிக குறைந்த கட்டணம். எல்லா கிளாஸுமே பார்த்தோன்னா மேக்ஸிமம் கிளாஸ் வந்து நான் தான் உங்களுக்கு வந்து எடுக்க போகிறேன். ஸோ என்னோட வே ஆஃப் டீச்சிங் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்படி ஈஸியாக சொன்னால் அனலைஸ் பண்ண முடியுன்ற அளவுக்கு நான் இது வரைக்கும் நடந்த எல்லா எக்ஸாம் கொஸ்டின் பேப்பரும் அனலைஸ் பண்ணிட்டு ஒரு ஈஸியஸ்ட் ஸ்டெப்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறேன். ஷார்ட்கட் எல்லாமே மெமரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாய் பாய் சொல்லிட்டு கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே எடுத்துட்டு போவோம். என்னைக்கா இருந்தாலும் நீங்கள் வந்து எப்போ படிச்சு கேட்டாலுமே அந்த கான்செப்ட் என்ன பண்ணலாம், ஈஸியாகவே சொல்லலாம். அந்த அளவுக்கு எளிமையாக புரியல தான் உங்களுக்கு கிளாஸ் எடுக்க போகிறேன். மேக்ஸ் கிளாஸும் நான் தான் எடுப்பேன் உங்களுக்கு. ஸோ எஸ்ஐயாக இருந்தால் இங்கிலீஷ் கிளாஸுமே உங்களுக்கு எடுத்துருவேன். மேக்ஸிமம் எல்லா கிளாஸுமே நான் உங்களுக்கு வந்து நேரடியாக லைவ் கிளாஸ்லேயே எடுத்து கொடுத்துருவேன். பர்ஃபெக்டாக முடிச்சு கொடுத்துறேன். உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், தாராளமாக என் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியோ இல்லை மெசேஜ் பண்ணியோ உங்கள் டீட்டெயில் டவுட்ஸ் வந்து நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். சரியா? ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மிக குறைந்த கட்டணம் ஜஸ்ட் ஃபோர் தௌசண்ட் தான். நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா eight one triple two triple nine seven one இந்த நம்பருக்கு அல்லது eight six eight two nine eight five nine eight two இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். ஸோ நீங்கள் eight one triple two triple nine seven one இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய் ஜிபே அல்லது ஃபோன்பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டுன்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் கிரியேட் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த குரூப்பில் உங்களை ஆட் பண்ணுறவங்க. நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன மெசேஜ் என்ன கிளாஸ்ன்றதை ப்ரீ பிளானாக உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருவேன். இந்த ஷெட்யூல் பண்ணி என்ன பண்ண போறீங்க, நீங்கள் வந்து கொஸ்டின் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஒருவேளை நான் மிஸ் பண்ணிட்டேன் சார் கிளாஸ் அப்படின்னாலும் பிரச்சனை கிடையாது. அந்த லிங்க் உங்களுக்கு வந்து அப்படியே தான் அவைலபிளாக இருக்கும். ஸோ உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஒரு சில இன்ஸ்டியூட்டில் என்ன பண்ணுவாங்க, கூகுள் மீட்டில் அந்த மாதிரி வைப்பாங்க. அந்த லிங்கை நீங்கள் லைவ்ல மட்டும் தான் பார்க்க முடியும். லைவ் கட் ஆயிடுச்சு அதுக்கப்புறமா உங்களால் பார்க்க முடியாது. பட் நம்ம அந்த மாதிரி கிடையாது. ஸோ ஏழை எளிய மாணவர்கள், வேலைக்கு போகிற மாணவர்கள் எல்லாரும் கன்வீனியண்டாக இருக்கிற மாதிரி தான். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க. ஸோ பொழுதுக்கும் வேலை இருக்கும். ஸோ குழந்தைங்க இருப்பாங்க, அவங்களுக்கு ஸ்கூல் அனுப்பணும். ஸோ வேலைக்கு போகிற ஹஸ்பண்ட் இருப்பாங்க, அவங்களுக்கு வேலைக்கு அனுப்பணும். ஸோ அப்புறம் துணி துவைக்கணும் சொல்லி நிறைய வேலை இருக்கும். இதெல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளாஸ் அட்டன் பண்ணுற நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் சாப்பாடு செஞ்சு நிறைய பிரச்சனை இருக்கும். ஸோ ஒருவேளை நைட்டில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன் சார், அப்போ பார்த்துறேன் அப்படின்னா இந்த லிங்கை நீங்கள் அப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ எப்போவுமே நீங்கள் பார்க்குற மாதிரி கன்வீனியன்ட்டாக இருக்கும்போது தான் உங்களுக்கு வந்து லிங்க் வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துருப்போம். இந்த லிங்க்கை லைவ்ல இல்லாட்டியும் நீங்கள் அதுக்கப்புறம் வந்து பார்த்துறதுக்கு தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்கும். சரியா? ஸோ நீங்கள் உங்களுக்கு வந்து அடிஷ்னல் ஸ்பெஷலிட்டி பார்த்தோன்னா புத்தகம் கொரியர் மூலமாக இலவசமாக அனுப்பப்படும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கண்டென்ட் எல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுக்கும். பாக்ஸ் கண்டென்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அந்த ஒன் ஒன் லைன் இருக்குல்ல, புக் பேக் கொஸ்டின்ஸு, இது எல்லாமே உங்களுக்கு வந்து இலவசமாக கொடுத்துரும். ஸோ இதோட ஃபெசிலிட்டி நான் சிம்பிளாக சொல்லிடுறேன். புக்ஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் உங்கள் அட்ரஸ்க்கு வீட்டுக்கு கொரியர் பண்ணி விட்டுருவோம். ஸோ பாயிண்ட் நம்பர் டூன்னு சொல்லும்போது எல்லா கிளாஸுமே உங்களுக்கு ஆன்லைனில் தான் கொடுப்போம். பாயிண்ட் நம்பர் த்ரீ, உங்களுக்கு ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கொடுத்துருவோம். இது கூடவே உங்களுக்கு வந்து காம்போ ஆஃபரில் ஒரு டெஸ்ட் பேட்சுமே அவைலபிளாக இருக்கும். பாயிண்ட் நம்பர் ஃபோர் அப்படின்னு சொல்லும்போது எல்லா box question, science, social, so அது மாதிரி பார்த்தோன்னா தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸ் கண்டென்ட், அப்புறம் இங்கிலீஷ் கொஷின்ஸ் அப்படின்னு உங்களுக்கு எல்லாமே டீச் பண்ணுவாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி கிளாஸ்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருவாங்க. இது எல்லாமே லைவ்ல தான் கொடுக்க போகிறாங்க. இது மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாத. ஜஸ்ட் ஃபோர் தௌசண்ட் தான். உன் மா உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நாலாயிரம் ரூபாய் அப்படின்றத ஒரு முதலீடாக போடுங்க. உங்களுக்கு கிடைக்க போகிற பெனிஃபிட் எஸ்ஐ ஆர் பிசின்றது உங்களுடைய லட்சிய கனவை அடைய ஒரு உறுதுணையாக வந்து பார்த்தீங்கன்னா Vetri Thamizhan I P S Academy எப்பொழுதும் உங்க கூட இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்த நம்பருக்கோ அல்லது இந்த நம்பருக்கோ கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.